அப்பாடா, இந்த மருமகக்காரி இன்னைக்கு நாள் ஊருக்கு போயிருப்பா. நம்ம இன்னைக்கு சமைச்சிட்டோம், கஷ்டப்பட்டு பிரியாணி போட்டாச்சு, முட்டை வேக வச்சு வச்சிருக்கோம், சிக்கன் குழம்பு வச்சிருக்கோம், சிக்ஸ்டி ஃபைவ் வேற போட போறோம். ஆனா அவளுக்கு எப்படியாச்சும் மூக்கு வேர்த்துரும். அவளுக்கு மூக்கு வேர்க்கவங்களையும் நம்ம என்ன பண்ணணும், எல்லாத்தையும் எடுத்துட்டு நம்ம அம்மா வயசானவங்க அவங்களுக்காச்சும் நீ கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துருவோம். ஆமா.
அத்தை என்ன அத்தை பண்றீங்க?
ஐயோ வந்துட்டா போலயே அத்தைன்னு. ஒண்ணும் இல்ல பிரியா, எங்க அம்மா வர சொன்னாங்க, அதான் என் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்துடலான்னு பாக்குறேன்.
ம் என்னத்தாச்சு உங்க ஒத்த கைக்கு? ஒத்த கை தான் தெரியுது, இன்னொரு கைய காணோம்.
தெரியலையா?
ஏன் கை?
இந்த
சரி, இந்த கைக்கு என்னாச்சு?
இந்த
சரி அத்தை, நான் வந்த வேலையை சொல்றேன். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, எனக்கு சிக்கன்னா எவ்வளவு பிடிக்கும்னு உங்களுக்கு தெரியும்ல. உங்க மகன்கிட்ட போய் ஏங்க ஏங்க எனக்கு சிக்கன் வேணும் அப்படின்னு கேட்டா என்ன சொல்லலாம்?
ஆமா, என்ன சொன்னியா?
எங்க அம்மா சமைச்சிருக்கும், போய் வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னாரு.
அப்படியா சொன்னியா?
ஆஹ் சமைச்சிங்களா?
அவன் ஒரு கூறு கட்ட பையனா இருப்பேன் போல. ஐயோ, இன்னைக்கு நீங்களும் இல்லையா? அது வாசி எதுவுமே எடுக்கல.
நான் தான் காலையில வந்துருவேன்னு சொன்னேன்ல.
நீ சொன்னது எனக்கு எப்படி தெரியும்? அதான் எங்க அம்மா வேற போன் பண்ணாங்க, அம்மாடி கொஞ்சம் சாம்பார் வச்சு சோறு வடிச்சு ரசம் வச்சு எடுத்துட்டு வாமான்னு சொன்னாங்க.
சாம்பாருக்கு எதுக்கு அத்தை பிரியாணி தானே பண்ணீங்க?
இல்லப்பா, அவங்க லேட்டா தான் போன் பண்ணாங்க. அந்த காய் இதெல்லாம் ஒன்னாவே அறுத்து போட்டு சாம்பார் வச்சு விட்டுட்டு அப்படியே ரசம் வச்சுட்டு சின்ன குக்கர்ல சாப் இவ என்ன
ரசத்துக்கும் குக்கர் ஆத்த?
இல்ல இல்ல முட்டை வேக வச்சம்மா.
முட்டை வேக வச்சிருக்கீங்களா? சரி, அங்கிட்டு இருக்க லஞ்சு கூட என்கிட்ட தாங்க, நான் என் வீட்டுக்கு கொண்டு போறேன். சாம்பார்னாலும் பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கிறோம். போயிட்டு வரட்டா
ஐயய்யே, இவதான் ஊருக்கு போயிட்டா நினைச்சு நம்ம எடுத்துட்டு வந்தோம். சரி அதோட போகட்டும், நம்ம தான் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு தடை வச்சிருக்கோம்ல, அதவாவது நம்ம அம்மாவுக்கு பொறிச்சு கொண்டு போய் கொடுப்போம்.
அத்தை?
உம்
அத்தை போயிட்டு வரேன்னு சொல்ல மறந்துட்டேன். ஐயோ, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் அது லெக் பீஸா இருக்கும் போலயே. எனக்கா? ஆ சரி சரி பொறிங்க, அதையும் சேர்த்து வாங்கிட்டு போறேன். கூடையில வேற இடம் இல்ல.
ஆமானுச்சு.
சரி நீங்க பொறிக்க முடியாட்டினா போங்க, நான் என் வீட்டுல போய் பொறிச்சுக்கிறேன்.
ஐயையோ, இதுவும் போச்சா? இன்னைக்கு அந்த மனுஷன்
ஆ கை வலிக்குது, புடிங்க. நீ இருங்க.
வந்து கேட்டா நான் என்னடி பதில் சொல்லுவேன்?